தமிழக வெற்றி கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான சட்டமன்ற தேர்தலுக்கான பிரச்சார பயணத்தை நல்லபடியா செப்டம்பர் மூணாம் தேதி ஸ்டார்ட் பண்ணாங்க. திருச்சியில திருச்சி, அரியலூர், நாகப்பட்டினம், திருவாரூர்னு சொல்லி கரூர்னு சொல்லி இந்த மாதிரி நாலஞ்சு மாவட்டங்களுக்கு போயிட்டு வந்தாங்க. அந்த நாகப்பட்டினம், திருவாரூர், அரியலூர், திருச்சி எல்லாமே வந்து நல்லபடியா பிரச்சார கூட்டத்தை முடிச்சுட்டு வந்தாங்க. அடுத்து கரூர்ல செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அவங்களுடைய பிரச்சார கூட்டத்தை நடத்துறாங்க. இதுல நிறைய அசம்பாவிதங்கள் நடந்து நாற்பத்தோரு உயிர்கள் போயிருக்கு. அந்த கூட்ட நெரிசல் காரணமா நாற்பத்தோரு உயிர்கள் போயிருக்கு. இப்ப நிறைய பேர் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இவங்க எல்லாரையுமே படுகாயம் அடைஞ்சவர்கள் குடும்பத்திலையும் சரி, உயிரிழந்தவர்கள் குடும்பத்திலையும் சரி, இவங்களை எல்லாருமே மாமல்லபுரத்துல இருக்கிற ஒரு ஹோட்டலுக்கு வந்து வரவழைச்சி இவர் வந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு தவெக தலைவர் விஜய் அவர்கள். அவர் வந்து சொன்ன விஷயம், இந்த பிரச்சனைக்கு அப்புறமா ஒரு மாத காலமா வந்து அவர் எங்கேயுமே போகல, யாரையுமே சந்திக்கல. அவர் சொல்லியிருந்த விஷயம், கரூர் பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்து பேசுறதுக்கு அப்புறமா தான் நான் மத்தவங்களை பார்த்து பேசுவேன்னு சொல்லியிருந்தாரு. சொன்னது மாதிரியே அந்த மக்களை பார்த்து பேசுறதுக்கு அப்புறமா அவங்களோட அவரோட ஒவ்வொரு அதிரடி நடவடிக்கையை வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த பிரச்சார கூட்டம்ல இந்த ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு இல்லையா, அதை வச்சு எல்லார்கிட்டயுமே வந்து உங்க குடும்பத்துக்கு நான் எல்லாமாவுமே நான் இருப்பேன், ஒரு அண்ணனா, தம்பியா, ஒரு சகோதரனா, ஒரு தாய் மாமனா எல்லாமாவும் இருப்பேன். குழந்தைங்களோட படிப்பு செலவா இருக்கட்டும், வேலை வாய்ப்புகளா இருக்கட்டும், மருத்துவ செலவு, கல்யாண செலவு எல்லாத்தையுமே நான் ஏத்துக்கிறேன், எப்பவுமே உங்க கூட நான் இருப்பேன் அப்படின்ட்டு அவர் வந்து உறுதி கொடுத்திருக்காரு எல்லாருக்குமே. எல்லா போயிட்டு வந்தவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா அவ்வளவு கண்கலங்கி பேசினாங்க. என்னன்னா அவர் ரொம்ப வந்து உடஞ்சு போயிட்டாரு. அந்த இறந்து போனவங்களோட போட்டோஸ் பார்க்கும்போது வந்து அப்படியே அப்படியே கண்கலங்கி ரொம்ப அழுதுட்டாரு, காலில் விழுந்துட்டாரு, வயசு வித்தியாசம் பார்க்காம காலில் விழுந்துட்டாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப சொன்னாங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா நவம்பர் ஐந்தாம் தேதி அவருடைய சிறப்பு பொதுக்குழு கூட்டம், தவெகவுடைய சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருந்தாங்க. அந்த நிலையில இன்னைக்கு வந்து சிறப்பா நடந்துட்டு இருக்கு சிறப்பு பொதுக்குழு கூட்டம் மாமல்லபுரத்துல நடந்துட்டு இருக்கு. இதுல ஒவ்வொரு தீர்மானங்களா நிறைவேற்றப்படுது. முதல் தீர்மானம் என்ன என்னன்னு பாத்தீங்கன்னா, கரூர்ல இறந்த நாற்பத்தி ஓரு குடும்பங்களுக்கான ஒரு குடும்பங்களுக்கான இரங்கல் தான் ஃபர்ஸ்ட் தீர்மானமா நிறைவேற்றப்படுது. இதுல அந்த தீர்மானத்தை வந்து சொல்றது யாருன்னு பாத்தீங்கன்னா, பதினைந்து நாட்கள் விசாரணை கைதியா கரூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் வி பி மதியழகனை அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. அவர் தான் வந்து இந்த முதல் தீர்மானத்தை சொல்றாரு. இந்த தீர்மானத்தை சொல்ல வர்றதுக்கு முன்னாடியே தவெக தலைவர் விஜய் அவர்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்து சொல்றாரு. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா அடுத்த தீர்மானம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கோவை கோவையில வந்து கூட்டு பாலியல் பல வன்கொடுமை நடந்திருக்கு இல்லையா, அந்த கைதி அந்த தப்பு பண்ண குற்றவாளிகளுக்கு உச்சகட்ட தண்டனை என்ன இருக்கோ அதை கொடுக்கணும் அப்படின்ட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அடுத்து புதுச்சேரி மற்றும் தமிழகத்தில் உள்ள மீனவர்களை இலங்கை அரசு தமிழ் சிறைபிடிச்சு வச்சிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து அந்த தீர்மானம் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டு வந்துட்டு இருக்கு. இவர் வந்து வீழ் வீழ்வேன் என்று நினைத்தாயோ மறுபடியும் எழுந்து வந்துட்டேன் பாரு அப்படிங்கிற மாதிரி மறு நிறைய பேர் என்ன நினைச்சாங்கன்னு சொன்னா, இவர் வந்து அந்த கரூர் பிரச்சனைக்கு வர வரமாட்டாரு, அப்படியே வந்து பயந்து ஒதுங்கிவார் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா இவர் மறுபடியும் எழும்பி வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. மக்கள் இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.